அருமையான தேவனுடைய பிள்ளையே, நாம் ஆராதிக்கிற நம் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து உன்னை எல்லா ஆபத்துக்கும் தீமைகளுக்கும் விலக்கி காத்து கொள்ளுகிற தேவன். ஒருபோதும் பயப்படாதிருப்பாயாக, கலங்காதிருப்பாயாக. அருமையான தேவனுடைய பிள்ளையே, எல்லா ஆபத்துகளுக்கும் தீங்குகளுக்கும் உன்னை விலக்கி காப்பாற்றுகிற தேவன் இன்று உன்னை பார்த்து சொல்லுவது, ரீமன போலகு தூரிஹலதர போஷிஹாந்தலகதலபோ தீமை நீமன ஹோலதல ஹந்து ரிமனகதல போக்கபன ஹுந்தலகதனமோ தியாலதல போஷபல ஹுந்த ரீம நகதல போக்கப ரகு துரிபலகதலபோ தீஹந்தலகாது நீம நகதல போஷப லகுது ரிஹாலதலபோ ரிஹாந்து ரீம நகதல போக்கப ரகுந்து ரிஹாலதர போஷப லகதலபோ தீமி நீபி நிகாலதல போக்கம நகுது ரிஹாலதலபோ தியாந்து ரீம நகோலுது ரிஹாத்து ரீப லகதலபோ ரீமானகாதல போஷப லகுந்தனஹாது ரிஹானதனமா தீமாக்கபோ ரபலுகு துரிஹாலதர போஷப லகுந்தனகதனமோ தீமி நீதி ரிஹந்து லபாலகதல போஷப லகுது ரிஹாலதலபோ ரீமாக்கபோ ரபலகதலபோ ரீகபா ரகலதர போஷிஹாந்தலபோ தீமி நிபாலகது ரிஹாந்து ரீமனகதலபோ ரீகமா நபோல ஹூதுரிஹாலதலபோ ரீஷி மியாக்கபோ ரபிலுதுரிஹாந்தனமோ தீமேக்கபோ ரபிலிதிஹாத்தரபலகதலபோ ரீமாக்கபோ ரபுலுதுரிஹாந்துரிமனகதலபோ. ஆபத்தை குறித்து துர்ச்செய்தியை குறித்து பயப்படாதிருப்பாயாக, கலங்காதிருப்பாயாக. தீமன போலகதுரிஹாந்துரி மனகதலபோ ரீமாக்கபோ ரபுலுதுரியாந்தனமோ என் மீதே நம்பிக்கையாயிருப்பாயாக. ரீகமா நகதலபோ உன் வழிகளில் எல்லாம் என்னையே நினைத்துக் கொள்வாயாக. ரீமன பாலகந்து நீமனகதலபோ என் சமூகத்தில் காத்திருக்கிற நல்ல பங்கை தெரிந்து கொள்வாயாக. ரீமாக்கபோ ரபுலுது ரிஹாந்தனபோ நீ அசைக்கப்படுவது இல்லை. ரீமாக்கபோ ரபலகதலபோ நீ வெக்கப்பட்டு போவது இல்லை. ரியாலது ரீமி கபனகதலபோ உனக்கு இரக்கம் செய்யும்படி காத்திருக்கிற தேவன் அல்லவா. ரீமினி தீரி ஹந்தலகதனமோ உன் மீது மனதுருகும்படி எழுந்தருளுகிற தேவன் அல்லவா. ரியாலது ரீமாக்கபோ ரபலகது ரிஹாந்து நீமனகதலபோ ரீமாக்கபோ ரகலதர ஹந்து ரீமனகதலபோ நீ நீதியினால் ஸ்திரப்பட்டிருப்பாய், கொடுமைக்கு தூரமாவாய். ரீமானகதலபோ பயமில்லாதிருப்பாய். ரீஷா மாக்கபலகது ரிஹாலது ரீமாக்கபனகதலமோ திகிலுக்கு தூரமாவாய், அது உன்னை அணுகுவது இல்லை. ரீமாக்கபோ ரீமி நீகலகாலது ரிஹந்து நீமனகதலமோ எல்லா சூழ்நிலையிலும் என்னையே நம்பிக்கொண்டிருப்பாயாக, என்னை நீ ஸ்தோத்தரிப்பாயாக. தீமா கபோ ரபலு துரிஹாந்து நீமனகதலபோ நிலையான நகரம் உனக்கு இங்கே இல்லையே. ரீமானகதுலிஹாந்து ரீமனகதலபோ உனக்காகவே நான் ஆயத்தம் பண்ணி வைத்திருக்கிற வரப்போகிற பரலோக ராஜ்யத்தின் மீதே வாஞ்சையா இருப்பாயாக, ஆயத்தமா இருப்பாயாக.
அருமையான தேவனுடைய பிள்ளையே, நாம் ஆராதிக்கிற நம் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து உன்னை எல்லா ஆபத்துகளுக்கும் தீங்குகளுக்கும் தீல்களுக்கும் விலக்கி உன்னை பாதுகாத்துக் கொள்ளுகிற தேவன். தீங்கு உன்னை அணுகுவது இல்லை. ஆபத்தை குறித்து துர்ச்செய்தியை குறித்து ஒருபோதும் பயப்படாதிருப்பாயாக, கலங்காதிருப்பாயாக, தேவன் மீதே நம்பிக்கையாயிருப்பாயாக. உன்னுடைய வழிகளில் எல்லாம் தேவனை நினைத்துக் கொள்ளுவாயாக. அவர் சமூகத்தில் காத்திருக்கிற தரித்திருக்கிற நல்ல பங்கை நீ தெரிந்து கொள்வாயாக. உனக்கு இரக்கம் செய்யும்படி காத்திருக்கிற தேவன் அல்லவா? உன் மீது மனதுருகும்படி எழுந்தருளுகிற தேவன் அல்லவா? நீ நீதியினால் சிறப்பட்டிருப்பாய், கொடுமைக்கு தூரமாவாய், பயமில்லாதிருப்பாய், திகிலுக்கு தூரமாவாய். அது உன்னை ஒருபோதும் அணுகுவது இல்லை. எக்காலத்திலும் தேவன் மீதே நம்பிக்கையாயிருப்பாயாக. எல்லா சூழ்நிலைகளிலும் தேவனை ஸ்தோத்தரிப்பாயாக. நிலையான நகரம் உனக்கு இங்கே இல்லையே. தேவன் நமக்காகவே ஆயத்தம் பண்ணி வைத்திருக்கிற அந்த பரலோக ராஜ்யமாகிய வரப்போகிற அந்த ராஜ்யத்தின் மீதே நம்பிக்கையோடு கூட வாஞ்சையோடு கூட தேவனை சந்திக்க எப்பொழுதும் ஆயத்தமாக இருப்பாயாக, காத்திருப்பாயாக. அன்பின் பரலோக பிதாவே, உம்மை நன்றியோடு துதிக்கிறேன், உம்மை ஸ்தோத்தரிக்கிறேன், ஸ்தோத்தரிக்கிறேன் அப்பா. இந்த நேரத்தில் கூட உம்மை நோக்கி பார்க்க உதவி செஞ்சீரே, இரக்கம் பாராட்டினீரே, ஸ்தோத்திரம் அப்பா. சகல ஆபத்துகளுக்கும் தீங்குகளுக்கும் விலக்கி உம்முடைய பிள்ளைகளை பாதுகாக்கிறவரே, காப்பாற்றுகிறவரே, விடுவிக்கிறவரே, தப்புவிக்கிறவரே, உமக்கு ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம் அப்பா. உம்முடைய பிள்ளைகளுக்காகவே ஆயத்தம் பண்ணி வைத்திருக்கிற நிலையான பரலோக ராஜ்யத்தை உம்முடைய பிள்ளைகளுக்கு அருளும்படியாய் தோ ஆவலாய் சீக்கிரமாய் வருகிறவரே, உம்மை நன்றியோடு துதிக்கிறேன், உம்மை ஸ்தோத்தரிக்கிறேன், ஸ்தோத்தரிக்கிறேன், ஸ்தோத்தரிக்கிறேன் தகப்பனே. ரீமா கபோ ரபலகத லிஹாந்து நீமனகதல போஷபா லகதுரியாலதலபா தீம நகலதல ஹந்து ரீமனகதல போகப நகுது ரிஹாலதலபோ ரீமானது ரியாலதல போஷபா லகுந்த நகாது நீமனகதலபோ தியாந்து ரீம நகதல போகப நகுது ரீபலகதல போகதி நீஹந்தனமா தீம நகலதல போஷி பாலகதல போகப நகுது ரீம நகதலபோ ரிஹாந்து ரீம நகோலதல ஹந்து ரீம நகதலபோ ரீமாக்கபோ ரபலுது ரிஹாலதல பாஷபி நிஹாந்து நீம நகதலபோ ரீமாக்கபோ ரபலகத ரிஹாந்து ரீம நகதலபோ ரியாந்து ரீம நகதல போஷபி லிஹாத்து ரீம நகதலபோ ரீமானது ரிஹந்து ரீம நகதல போகப நகதனமோ ரிஹாந்து ரீம நிகதலபோ ஷபிலிஹாத்து ரீம நகதலபோ ரீமாக்கபோ ரபலகது ரிஹாலது ரீமாக்கப ரகுந்தனகதனமோ தீமினி விலிகதலபோ ஷபலகுந்தனகதனமோ. ஆம் தகப்பனே, நீர் உம்முடைய பிள்ளைகளுக்கு இரக்கம் செய்யும்படி காத்திருக்கிற தேவன் அல்லவா? மனதுருகும்படி எழுந்தருளுகிற தேவன் அல்லவா? ரீமன பாலதலபோ உம்முடைய பிள்ளைகளை தீங்கு நாளில் உம்முடைய கூடாரத்திலே மறைத்து கூடார மறைவிலே ஒளித்து வைத்து பாதுகாக்கிற தேவன் அல்லவா? இரவும் பகலும் உம்முடைய பிள்ளைகளை எல்லா தீமைகளுக்கும் விலக்கி காப்பாற்றுகிற தேவன் அல்லவா?
ஆபத்துகளுக்கு விலக்கி காத்து கொள்ளுகிற தேவன் அல்லவா. உம்முடைய பிள்ளைகள் அசைக்கப்படாதபடிக்கு அவருடைய வலது பார்சத்திலே துணையாயிருக்கிற தேவன் அல்லவா. உம்முடைய பிள்ளைகளை கரம் பிடித்து வழி நடத்துகிற தேவன் அல்லவா. உம்முடைய பிள்ளைகளுக்கு ஆதரவா இருக்கிற தேவன் அல்லவா. உம்முடைய பிள்ளைகளுக்கு சகாயம் பண்ணுகிற தேவன் அல்லவா. உம்முடைய பிள்ளைகளை நீதியினால் சிறப்படுத்துகிற அல்லவா. கொடுமைக்கு தூரமாக்கி, பயத்துக்கு விலக்கி, திகிலுக்கு தூரமாக்கி அப்பா நீர் பாதுகாத்துக் கொள்ளுகிற தேவன் அல்லவா. ரீமா கபோ ரபலு துரிஹாலதலபோ ரீம நாலதல ஹந்துரி மனகதலபோ. உம்முடைய பிள்ளைகளுக்கு சகலத்தின் நன்மைக்கு ஏதுவாகவே செய்கிற தேவன் அல்லவா. நலமானதையே உம்முடைய பிள்ளைகளுக்கு வழங்குகிற தேவன் அல்லவா. உம்முடைய பிள்ளைகளுக்கு நன்மையே செய்கிற தேவன் அல்லவா. உம்முடைய பிள்ளைகளுடைய ஆத்துமாக்களை மரணத்துக்கு விலக்கி காத்துக் கொள்ளுகிற தேவன் அல்லவா. ரீம நபாலதுரி ஹந்துரி மனகதலபோ ரீமா கபோ ரபலத ராஷிகல ஹந்துனி மனகதலபோ ரீம நகலதல போஷபல ஹுந்தன ஹாது நிஹானது நிமேக்கப நகதலபோ ரீமனதர போஷபல ஹுந்துரி ஹனதனமோ ரீகப ரகதலமுக்கு விரோதமாக தகப்பனே அப்பா சிந்திக்க வைக்கிற, முறுமுறுக்க வைக்கிற, அவிசுவாசத்தை கொண்டு வர வைக்கிற ரீகபா லகதுரி ஹாலதலபோ தீமி நீகலதலபோ ஷியாத்துரி மனகதலபோ ரீமக்கபோ பாபா லகுந்தனஹாதனபோ ரீம நகாலதர போத்துரி ஹந்துரி மனகதலபோ ரிஷமக்கபன ஹுதுரி ஹலதலபோ ரியாந்துரி மனகதலபோ துனி மக்கமனகதலபோ ரீமக்கபோ லது ரிஹானது நிமிக்கப நகதனபோ. இப்பொழுது சகல பிசாசின் தந்திரங்களும் அப்பா ஒவ்வொரு பிள்ளைகளுடைய சிந்தைகளை விட்டு, நாவை விட்டு இயேசுவின் வல்லமை உள்ள நாமத்தில் அழிக்கப்படுவதாக. ரீகமா நகதலோ ஷியாத்துரி மனகதலபோ. சிந்தைகளில் இயேசு ரத்தத்தை தெளிக்கிறேன். ரீமா கபனகதலபோ ஓ ரீமானதனம். ஒவ்வொரு பிள்ளைகளுடைய சிந்தைகளும் அப்பா உம்முடைய ஆவியினால் நிரப்பப்படுவதாக. பரிசுத்த ஆவியானவருடைய ஆளுகை ஒவ்வொரு சிந்தைகளுக்குள்ள கடந்து வருவதாக. ரீமா கபோ நகதனம. ஒவ்வொரு நாவுகளும் உம்மை ஸ்தோத்தரிக்கிற நாவுகளோ இயேசுவின் வல்லமை உள்ள நாமத்தில் மாறுவதாக. ரீகபா ரபோ லதூரி ஹாத்துரி மனகதலபோ. நீர் உம்முடைய பிள்ளைகளுக்கு வைத்திருக்கிற ஆசீர்வாதங்கள் தங்களுடைய நாவுகளினாலே கெடுக்காதபடிக்கு ரீமா நகதலபோ சத்ருவானவன் வஞ்சிக்காதபடிக்கு ரீமி கப நகதலபோ ரிஹாலது ரீம நகதலபோ ரீமனா துரா ஷகபா லகுதுரி ஹாலது நிமி கப நகதனமோ. சகல நாவுகளும் உம்மை துதிக்கிற நாவுகளாய், உம்மை ஸ்தோத்தரிக்கிற நாவுகளாய், உம்மையில விசுவாசம் உள்ள வார்த்தைகளை அறிக்கையிடுகிற நாவுகளாய் இயேசுவின் வல்லமை உள்ள நாமத்தில் மாறுவதாக. ரீபால துரிஹான் துரி மனகதலபோ. எக்காலத்தில் உம்மையே நம்பிக்கொண்டிருக்கிறவர்களாய், உம்முடைய தகப்பனை தங்களுடைய வழிகளெல்லாம் உம்மையே சிந்தித்துக் கொண்டிருக்கிற பிள்ளைகளாய், உம்முடைய ஆலோசனைகளுக்கு சத்தத்துக்கு செவி கொடுக்கிறவர்களாய், உம்முடைய சமூகத்தில் பிரசன்னத்தில் காத்திருக்கிற தரித்திருக்கிற நல்ல பங்கை தெரிந்து கொண்ட பிள்ளைகளாய் ரீமன பாலதர போஷியா துரி மனகதலபோ. எக்காலத்திலும் தங்களுடைய நாவுகளால் உமக்கு ஸ்தோத்திர பலிகளை செலுத்திக் கொண்டே இருக்கிற பிள்ளைகளாய் ரியாலதல பாதுரி ஹந்துரி மனகதலபோ. உம்முடைய பிள்ளைகளுக்காகவே நீர் ஆயத்தம் பண்ணி வைத்திருக்கிற நிலையான ராஜ்யமாகிய பரலோக ராஜ்யத்தின் மீதே வாஞ்சையோடு கூட ஆயத்தமாய் காத்திருக்கிற பிள்ளைகளாய் ஒவ்வொருவரும் காணப்பட என் தேவன் கிருபை பாராட்டுவீராக தகப்பனே.
இந்த கடைசி கால எல்லா ஆபத்துகளுக்கும் தீமைகளுக்கும் விலக்கி ராஜா உலகத்தின் ஒவ்வொரு தேசங்களையும் சிங்கப்பூர் தேசத்தையும் கிருபையாய் காப்பாற்றுங்க தகப்பனே. இயற்கையின் சீற்றங்களுக்கு, யுத்தங்களுக்கு, பஞ்சங்களுக்கு, கொள்ளை நோய்களுக்கு, ஆபத்துகளுக்கு விலக்கி காத்து கொள்ளுங்கப்பா. பாதிக்கப்பட்டிருக்கிற தேசங்களுக்கு தேவன் இரக்கம் பாராட்டுவீராக அப்பா. உடைமைகளை உறவுகளை இழந்து தகப்பனே தவித்துக் கொண்டிருக்கிற மக்களுக்கு ஒரு ஆறுதலின் தேவனாய் கடந்து வருவீராக. நன்மைகளின் தேவனாய் உடைய பிள்ளைகளை நிரப்புவீராக தகப்பனே. இந்த ஆபத்துகள் எல்லாம் உம்முடைய வருகைக்கான அடையாளங்கள் என்பதை தகப்பனே ஒவ்வொரு ஆத்துமாக்களும் ஒவ்வொரு தேசங்களும் உணரட்டும் அப்பா, உணரட்டும் தகப்பனே. உணர்வில்லாத இருதயங்கள், குருடா இருக்கிற மனக்கண்கள் உம்மாலே உணர்வடையட்டும், உம்மாலே திறக்கப்படுவதாக தகப்பனே. இதோ உம்முடைய வருகை மிக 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 சமீபமாயிருக்கிறது. நிலையான நகரம் அப்பா இங்கே இல்லையே தகப்பனே. நீர் உம்முடைய பிள்ளைகளுக்காக நிலையான நகரமாகிய பரலோக ராஜ்யத்தை ஆயத்தம் பண்ணி வைத்து உம்முடைய பிள்ளைகளை உம்மோடு கூட அழைத்துக் கொள்ளும்படியாய், சேர்த்து கொள்ளும்படியாய், அரவணைக்கும்படியாய் இதோ ஆவலாய் சீக்கிரமாய் வருகிறீரே. உம்மை சந்திக்க தகப்பனே ஒவ்வொரு பிள்ளைகளும் எப்பொழுதும் ஆயத்தமாயிருக்க என் தேவன் கிருபை பாராட்டுவீராக. எல்லா துதி கனம் மகிமை எல்லாமும் ஒருவருக்கே செலுத்துகிறேன். மீட்பரும் இரட்சகருமாய் இயேசு மூலம் ஜெபிக்கிறேன் நல்ல பிதாவே, ஆமென்.